வேலும் மயிலும் சேவலும் துணை. மரமா அயிலே கொடு உடலே இரு கூறெழ மதமாமிகு சூரனை மடிவாக வதையே செய்யும் மாவலி உடையாய். வீரமிக்க சிறந்த வேலைக் கொண்டு மாமரமாக உருமாறிய ஆணவமிக்க சூரனை வதை செய்த வேலவனே என்று போற்றும் திருமயிலை திருப்புகழ். திரைவார் கடல் சூழ்புவி தனிலே உலகோரொடு திரிவேன் உனை ஓதுதல் திகழாமே. தினநாளுமுனே துதி மனதாரப்பினே சிவசுதனே திரிதேவர்கள் தலைவாமால் வரை மாதுமையாள் தரு மணியே குகனே என அறையா அடியேனுமுன் அடியாராய் வழிபாடுருவாரொடு அருளாதரமாயிடு மகனாளுளதோ சொல அருள்வாயே. இறைவாரண தேவனும் இமையோரவர் ஏவரும் இழிவாகி முனேயியல் இலராகி இருளா மனதேயுற அசுரேசர்களே மிக இடரே செய்யவே அவர் இடர்தீர மறவாயிலே கொடு உடலே இரு கூரெழ மதமாமிகு சூரனை மடிவாக வதையே செய்யும் ஆவலி உடையாய் அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே பெருமாளே.